Aswesuma கொடுப்பனவுல வந்துட்டு எவ்வாறு தீர்மானிக்கப்படுகிறது? உங்களுடைய கொடுப்பனவு பதினையாயிரம் ரூபாவாக அல்லது எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாவாக அல்லது ஐயாயிரம் ரூபாவாக அல்லது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவாக அல்லது நீங்கள் எந்தவித கொடுப்பனவும் எடுக்காமலுக்கு நிராகரிக்கப்பட்டவர்களாக எவ்வாறு ஆக்கப்பட்டீங்கிறத பற்றின ஒரு வீடியோவை தான் நம்ம இந்த இதில் பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். ஏராளமானவர்களுக்கு வந்துருச்சு Aswesuma கொடுப்பனவு எவ்வாறு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது பற்றின அறிவு இல்லாமல் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமலுக்கு ஏராளமானவர்கள் நாங்கள் குடும்பத்தில் பத்து பேர் இருக்கிறோம், பன்னெண்டு பேர் இருக்கிறோம், பதிமூணு பேர் இருக்கிறோம், ஆனால் எங்களுடைய Aswesuma கொடுப்பனவு வந்துடுச்சு குறைவாகத்தான் கிடைத்தது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவாக கிடைத்தது, எங்களுக்கு ஐயாயிரம் ரூபாவாக கிடைத்தது, எங்களுக்கு போதாது என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமலுக்கு ஏராளமானவர்கள் இந்த பதினையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு எடுக்கிறதுக்கு நாங்கள் என்ன செய்யணும் என்று சொல்லியும் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. புதிதாக விண்ணப்பித்தவர்களாக இருக்கட்டும், நீங்களும் இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கும் இந்த இது வந்துடுச்சு பிரயோசனமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமலுக்கு Aswesuma கொடுப்பனவு நிராகரிக்கப்பட்டவர்களுக்கும் இந்த வீடியோ மிகவும் பிரயோசனமாக இருக்கும். அதுலேயும் குறைவாக கொடுப்பனவு எடுத்தவர்களுக்கும் இந்த வீடியோ பிரயோசனமாக இருக்கும். ஆரெல்லாம் உங்களுக்கு தகுதி இருந்தும் நீங்கள் குறைவான புள்ளிகளை பெற்றிருக்கிறீர்களோ நீங்களும் வந்துடுச்சு ஆட்சேபனை செய்ய முடியும். உங்களுடைய கடிதங்களை நீங்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு அது தொடர்பாக அனுப்பி கொள்ள முடியும். நான் இந்த வீடியோவில் வந்துடுச்சு உங்களுடைய புள்ளி விவரங்களை பற்றின இதுகளை நான் கூற இருக்கிறேன். அந்த புள்ளி விவரத்தில் நீங்கள் வந்துடுச்சு உங்களுக்கு எத்தனை புள்ளி வருங்கிறத நீங்கள் உங்களுக்கான கணிப்பீடுகளாக வைத்து நீங்கள் உங்களுடைய புள்ளிகளை எழுதி கொள்ளுங்கள். நீங்கள் எத்தனை புள்ளி எடுக்கிறீங்களோ அத்தனை புள்ளிகளுக்கும் என்ன கொடுப்பனவுங்கிறது உங்களுக்கு அதிகப்படுத்துவேன். அந்த கொடுப்பனவு உங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னால் நீங்களும் அதை பற்றின மேலதிக தகவல்களுக்காக வேண்டி உங்களுடைய கடிதங்களையும் முறைப்பாடுகளையும் ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்புவதன் ஊடாக உங்களுக்கும் ஒரு நியாயம் கிடைக்குங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. Hi everyone, I am Arsath. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். ஏன் இது வரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு யாரெல்லாம் Aswesuma தொடர்பாக தகவல் தெரிய தெரியவில்லைன்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ அவர்களுக்கு இதை மறக்காமல் ஷேர் செய்து கொள்ளுங்கள். Aswesuma கொடுப்பனவு வந்துடுச்சு நாலு கேட்டகரிக்குள்ளே வந்துடுச்சு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அதில் தான் ஒன்று பதினையாயிரம் ரூபாய். இது வந்துடுச்சு ஆக டொப்புன்னு சொல்லி சொல்லலாம். ஆக கூடுதலான கொடுப்பனவு இந்த பதினையாயிரம் ரூபா தான். அதோட சேர்த்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. அதற்கு இரண்டாவதாக ஏழை இந்த கேட்டகரிக்குள்ள தான் இந்த எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பனவு கிடைக்கிறது. அந்த பதினையாயிரம் ரூபா கொடுப்பனவு வந்துடுச்சு மிகவும் ஏழைங்கிறதுல அடிப்படையில் தான் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்தது வந்துடுச்சு ஐயாயிரம் ரூபா கொடுப்பனவு. இவங்க வந்துடுச்சு பாதிக்கப்பட்டவர்கள் இந்த அடிப்படையில் தான் இந்த ஐயாயிரம் ரூபா கொடுப்பனவு வழங்கியிருக்கிறாங்க. அதோட சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பனவு சாதாரணமாக பாதிக்கப்பட்டவர்கள் இந்த அடிப்படையில் தான் இந்த கொடுப்பனவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரி, ஓகே, நாலு வகையான கொடுப்பனவு கொடுக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சு கொள்ள வேண்டும் தெரியாதவர்கள். அடுத்தது வந்துட்டு பார்க்க போகணும்னு சொன்னால் இந்த நாலு கொடுப்பனவுக்குள்ளேயும் ரெண்டாக பிரித்து கொடுக்குறாங்க. அது என்னன்னு சொல்லி முதல்ல அடுத்தது பார்ப்போம். என்னென்னு சொன்னால் இந்த பதினையாயிரம் கொடுப்பனவுல எடுக்கிறவங்களில் ரெண்டாக பிரித்து அந்த கொடுப்பனவை ஏழாயிரத்தி ஐநூறுரூவா எடுக்கிற ஒரு பாட்டியும் இருக்கிறாங்க. அதே மாதிரி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பனாக இரண்டாக பிரித்து நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா கொடுப்பனவு எடுக்கிறவர்களும் இருக்கிறார்கள். அதே மாதிரி ஐயாயிரம் ரூபா கொடுப்பனவுக்குள்ள தெரிவு செய்யப்பட்டிருந்தும் அவர்கள் வந்துருச்சு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எடுக்கிறவர்களும் இருக்கிறார்கள். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பேர் பட்டியலுக்குள்ள தெரிவாகி ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுப்பனவு எடுக்கிறவர்களும் இருக்கிறார்கள். ஏன் இவ்வாறு செய்கிறார்கள் என்று சொல்லி உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். அது என்னன்னு சொன்னால் முதல்ல நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். உங்களோட குடும்பத்தில் நீங்கள் ரெண்டு பேர் அல்லது தனி நபராக இருந்தீங்கன்னு சொன்னால், அந்த அசோஸ்மைக்கு விண்ணப்பிச்சவங்களோட குடும்பத்தில் ரெண்டு பேர் அல்லது தனி நபராக இருந்தார்கள்னு சொன்னால் அவர்களுடைய கொடுப்பனவு வந்துடுச்சு இரண்டாக பிரிக்கப்பட்டு தான் கொடுக்கப்படும். முழு கொடுப்பனவும் கொடுக்கப்படாது. அதாவது ஐயாயிரம் ரூபாய் பேர் பட்டியலில் தெரிவு செய்யப்பட்டிருந்தாலும் கூட அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தான் கிடைக்கும். ஆனால் ரெண்டு பேருக்கு மேலே மூணு பேர், நாலு பேர், அஞ்சு பேர், ஆறு பேர், அதற்கு மேலே எத்தனை பேர் இருந்தாலும் அவர்கள் எந்த கேட்டகரிக்குள்ளே இருக்காங்களோ, எந்த பட்டியலில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்களோ அந்த முழு தொகையும் அவர்களுக்கு கிடைக்கும். இதை முதல்ல நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்துக்கிட்டு நீங்கள் குடும்ப அங்கத்தவரை வைத்து உங்களுக்கு கொடுப்பனம் வழங்கப்படுறதில்லை. உங்களோட மொத்தம் இருபத்தி ரெண்டு கேள்விகள் கேட்கப்படும். உங்களோட வீட்டை வந்து உங்கள்கிட்ட இருபத்தி ரெண்டு வகையான கேள்விகளை கேட்டிருப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன செஞ்சிருப்பீங்கன்னு சொன்னால் உங்கள்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு நீங்கள் பதில் வழங்கியிருப்பீங்க. அவ்வாறு கேள்வியை கேட்காம பதிலும் நீங்கள் சொல்லாமல் அவர்கள் ஆகவே புள்ளியை போட்டிருந்தாங்கன்னு சொன்னால் நீங்கள் அது தொடர்பாக ஜனாதிபதி செயலகத்துக்கு நீங்கள் முறையீடு செய்ய முடியும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய நியாயத்தை கேட்டு நீங்கள் கடிதம் அனுப்பி கொள்ள முடியும். அதில் நீங்கள் தெளிவாக இருந்து கொள்ளுங்கள். அதுவும் அதோட சேர்த்து ஏராளமானவர்கள் அவர்களுடைய தகவல்களை வழங்கியிருக்கிறாங்க. அந்த தகவல்கள் வந்துடுச்சு, அதன் ஊடாகத்தான் உங்களுடைய கொடுப்பனவு வழங்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் கொடுத்த தகவல் என்னன்னு நம்ம பின்னால் வீடியோ வீடியோவில் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதோட சேர்த்து வந்துட்டு என்னென்னு சொன்னால் ஏராளமானவர்களுடைய அப்ளிகேஷன் வந்துட்டு எம்டியாக போயிருக்கிறது. அவர்கள் வந்துட்டு மிகவும் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் அது வந்துட்டு சில தவறுகள் நடைபெற்றது. அதுலேயும் வந்துடுச்சு அந்த தவறுகளுக்கு நிறைய பேர் தட் என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார்கள். தகுதியானவர்களும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்காகத்தான் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஜனாதிபதி செயலகத்துக்கு கடிதம் அனுப்புங்கன்னு சொல்லி. தெரியாதவர்கள் அந்த வீடியோ பாருங்கள், அது எவ்வாறு அனுப்பிக்கொள்வதுன்னு சொல்லியும் பார்த்து அதை பார்த்து நீங்கள் அனுப்பிக்கொள்ளுங்க. அடுத்தது வந்துட்டு பாருங்கள், இன்னும் சிலர் இருக்கிறாங்க, நிறைய தகுதி இருந்தும் பதினையாயிரம் ரூபா கொடுப்பனம் எடுக்க தகுதி இருந்தும் ஆனால் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பனவு தான் கிடைச்சிருக்கும். அவர்களும் வந்துடுச்சு நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களுக்கான புள்ளிகளை நீங்களே கல்குலேஷன் பண்ணி உங்களுக்கு எத்தனை புள்ளி வருமோ அந்த புள்ளிகளை கல்குலேட் பண்ணி உங்களுக்கான கொடுப்பனவு சரிதானா நீங்கள் எடுக்கிறங்கிறத சரி பார்த்து நீங்களும் என்ன செய்யலாம்னு சொன்னால் தெளிவடைந்து கொள்ள முடியும். அவ்வாறு நீங்கள் குறைவான கொடுப்பனவு எடுக்கிறீங்கன்னு சொன்னால் அதற்கு மாற்றீடாக நீங்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு உங்களுடைய நியாயத்தை பெற்றுக்கொள்வதற்கான கடிதத்தை நீங்கள் எழுதி கொள்ள முடியும். புதிதாக வந்தவர்களும் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட புள்ளிகளையும் நீங்கள் சரியாக கொடுத்து கொள்ள முடியும். அதான் அது மட்டும் இல்லாமலுக்கு இந்த புள்ளிகளை வந்துட்டு உங்களால் பார்த்து கொள்ள முடியாது. இதில் நீங்கள் உங்களுக்கு புள்ளி வழங்கப்பட்டிருக்கிறதா இல்லையான்னு சொல்லி உங்களால் பார்த்து கொள்ள முடியாது. இது சமூக சேவை பிரிவில் இருக்கிற உத்தியோகத்தர்கள் தான் பார்த்துக்கொள்ள முடியுங்கிறதையும் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. வாங்க, எவ்வாறு இந்த புள்ளி வழங்கப்பட்டிருக்கு, உங்களுடைய புள்ளி வந்தது சரிதானா, உங்களுடைய கொடுப்பனவு வந்துடுச்சு உங்களுக்கு கிடைக்கிறது சரிதானாங்கிறத பார்க்கலாம்.
பாருங்க வந்துடுச்சு. இதுதான் நான் உங்களுக்கு ஸ்கோர் வழங்குகிற புள்ளி டேபிள். சரியா? இப்போ ஒவ்வொருத்தர் யார் அஸ்வஸ்மைக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்தாலும் இவ்வாறு உங்களுக்கு புள்ளி வழங்கப்பட்டு தான் என்ன செஞ்சிருக்குன்னா உங்களுடைய கொடுப்பனவு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நீங்கள் எந்தெந்த தொகையை எடுக்கிறதுக்கு தகுதிங்கிறத தீர்மானிக்கிறது வந்துடுச்சு நினைக்கிற பாயிண்ட்ஸ் டேபிள் தான். இது வந்துட்டு ஒரு பதினையாயிரம் ரூபா கொடுப்பனவு எடுக்கிறவங்களுடைய பாயிண்ட்ஸ் டேபிள். இதில் பாருங்க, மொத்தம் வந்துடுச்சு. இங்கே பாருங்க, சி ஒன்னு தொடக்கம் சி இருபத்தி ரெண்டுன்னு சொல்லி வரைக்கும் உங்களுக்கு கேள்வி என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் கேட்டிருக்கிறாங்க. அதில் வந்துட்டு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த கே இருபத்தி ரெண்டு கேள்வியிலையும் ஆக குறைந்தது நீங்கள் பன்னெண்டு புள்ளியாவது பதினாலு புள்ளியாவது எடுக்கணும். பதினாலு புள்ளி எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பதினையாயிரம் ரூபா கொடுப்பனவு கண்டிப்பாக கிடைக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி இப்போ நீங்கள் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பனவு நீங்கள் எடுக்க போகிறதாக இருந்தால் நீங்கள் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா யாரெல்லாம் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பனவு எடுக்கிறாங்களோ அவங்களுடைய புள்ளிகள் வந்துடுச்சு எத்தனை இருக்கும்னு சொன்னால் பதிமூணு புள்ளிகள் இருக்கும் அல்லது பன்னெண்டு புள்ளிகள் இருக்கும். அதே மாதிரி ஐயாயிரம் ரூபா கொடுப்பனவு எடுப்பவர்கள் வந்துடுச்சு ஆக குறைஞ்சது பதினோரு புள்ளி எடுத்திருப்பாங்க அல்லது பன்னெண்டு புள்ளி எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பனவு எடுக்கிறவங்க வந்துடுச்சு முந்தி வந்துட்டு ஆக ஸ்டார்டில் வந்துட்டு தெரிவு செய்யப்பட்டவங்கெல்லாம் பத்து புள்ளி எடுத்திருந்தவங்களுக்கு வந்துடுச்சு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பனவு தெரிவு செய்யப்பட்டிருந்தாங்க. அதான் மட்டும் அந்த மறுபடியும் வந்துடுச்சு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் மேன்முறையீட்டின் போது அவங்கள அவருடைய புள்ளிகளை வந்துக்கிட்டு பதினொன்று புள்ளி எடுத்தவங்களுக்கு மாத்திரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லி அவங்கள தெரிவு செஞ்சுருந்தாங்க. இதில் பாருங்க, சி ஒன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்கு. அதில் நீங்கள் உங்களுடைய கல்வி வந்துட்டு அடைவு மட்டம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதாவது உங்களுடைய நீங்கள் வந்துட்டு ஓ லெவல் நீங்கள் பதினோராம் தரத்துக்கு கீழே படிச்சிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு புள்ளி வழங்கப்படும். உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரும் வந்துடுச்சு ஓ லெவலுக்கு குறைவாக படிச்சிருப்பீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு அதில் இதில் வந்துடுச்சு நீங்கள் ஒரு புள்ளி எடுத்திருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் ப அஞ்சு வயசுக்கும் பதினாறு வயசுக்கும் உட்பட்ட பிள்ளைகள் உங்களோட வீட்டில் இருந்து அவங்க பாடசாலைக்கு போகலைன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு புள்ளி வழங்கப்படும். இதில் வந்துட்டு பாடசாலைக்கு அவங்க அப்படி இருந்து போனாங்கன்னு சொன்னால் புள்ளி இல்லை, புள்ளி இல்லைன்னு சொன்னால் இப்படி சைவர் அடையாளம் இடப்பட்டிருக்கும். ஆனால் புள்ளி இருக்குமே ஆனால் நீங்கள் தெரிவு செய்யப்பட்டிருங்கன்னு சொன்னால் அதுக்கு ஒன்று கிடைச்சிருக்கும். இதில் பாருங்கள், எஜுகேஷன் கல்வி மட்டத்தில் இந்த Aswesuma பயனுகர் என்ன செஞ்சுக்கிறான்னு சொன்னால் அவர் வந்துட்டு ஓ லெவலுக்கு மேலே படிக்கல, அவங்களோட வீட்டில் இருக்கிறவங்க படிக்கலைங்கிறதுனால அவங்களுக்கு ஒரு புள்ளி வழங்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பாருங்கள், சுகாதாரம். இதில் வந்துட்டு என்னன்னு சொன்னால் உங்களுடைய வீட்டில் இருக்கிற ஆறாவது சொல்.
நீண்ட நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னு சொன்னால், நீண்ட காலமாக மருந்துகள் வந்துடுச்சு பாவிச்சுட்டு இருந்தாங்கன்னு சொன்னால், அதை அவங்க சுட்டி காட்டியிருந்தாங்கன்னு சொன்னால் வந்தவங்க கிட்ட அவங்களுக்காக இதில் ஒரு புள்ளி வழங்கப்பட்டிருக்கும். அவ்வாறு இல்லைன்னு சொன்னால் அவர்களுக்கு இதில் புள்ளி வழங்கப்பட மாட்டாது. அதே மாதிரி உங்களோட வீட்டில் வந்துக்கிட்டு அங்கவீனத்துக்கு அங்கவீனமாக யாரும் இருப்பாங்கன்னு சொன்னால், அதாவது காது கேட்காமலுக்கு கண் பார்வை தெரியாமலுக்கு ஏதாவது ஊனமுற்றிருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு புள்ளி இதில் வழங்கப்படும். அவ்வாறு யாருமே இல்லைன்னு சொன்னால் அதுக்கு புள்ளி வழங்கப்பட மாட்டாது. அடுத்தது பாருங்க, உங்களுடைய எக்கனாமிக் லெவல்னு சொன்னால் உங்களுடைய வருமானம், அதை கேட்குறாங்க. வருமானத்தில் நீங்கள் இந்த ஐந்தாவது போட்டிருக்கிறதுல ஆக குறைஞ்சது நீங்கள் முப்பதாயிரம் ரூபாய்க்கு கீழே என்ன செஞ்சிருக்கணும்னு சொன்னால் ஒவ்வொரு மாதம் செலவு செஞ்சிருக்கணும். உங்களுடைய மாதம் வருமானம் வந்துடுச்சு, உங்களுக்கு தேவைப்படுற காசு முப்பதினாயிரம் ரூபா செலவு நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்கன்னு சொன்னால் வந்தவங்கள்ட்ட அதுக்கு ஒரு புள்ளி வழங்கப்பட்டிருக்கும். அவ்வாறு இல்லாமலுக்கு நீங்கள் எனக்கு மாதம் ஒன்றுக்கு நாற்பதினாயிரம் தேவை, ஐம்பதினாயிரம் தேவை, அறுபதினாயிரம் தேவைன்னு சொல்லி போ சொல்லி போட்டிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதில் புள்ளி வழங்கப்பட மாட்டாது. அதே மாதிரி இதில் மந்த்லி ஃபே கேபிட்டல் இன்கம், உங்களுடைய வருமானம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. நீங்கள் மாதம் உங்களோட வருமானம் முப்பதினாயிரம் ரூபாய்க்கு கீழே போட்டிருந்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு ஒரு புள்ளி வழங்கப்படும். அவ்வாறு இல்லாமலுக்கு முப்பத்தையாயிரம், நாற்பதினாயிரம், ஐம்பதினாயிரம்னு சொல்லி நீங்கள் கூறியிருந்தீங்கன்னு சொன்னால் வந்தவங்கள்ட்ட அதில் உங்களுக்கு ஜீரோன்னு சொல்ல போட்டு காட்டு காட்டப்பட்டு உங்களுக்கு அதுக்கு புள்ளி நிராகரிக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி பாருங்கள், உங்களுடைய வீட்டில் நீங்கள் இப்போ மின்சார பாவிக்கிற அளவு வந்துட்டு அறுபது யூனிட்டுக்கும் கீழே இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு புள்ளி வழங்கப்படும். அது அறுபது யூனிட்டுக்கு மேலே நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதுக்கு புள்ளி வழங்கப்பட மாட்டாது. அதே மாதிரி பாருங்க, உங்களுடைய சொத்து விவரத்தை பற்றி கேட்டிருக்கிறாங்க. இது மிக முக்கியமானது. இதில் நிறைய பேர் வந்துடுச்சு பிழை தவறு செஞ்சிருக்கிறாங்க. அதாவது தாய் தந்தையர்கள் மகளுடைய வீட்டில் இருந்தாலும் அவங்களுக்கு வீடு இருக்குன்னு சொல்லி காண்பிக்கப்பட்டிருக்கிறதுனால அவர்களுக்கும் வந்துடுச்சு அநியாயம் நடந்திருக்கிறது. அதில் அவங்களுடைய கொடுப்பனவு குறைக்கப்பட்டிருக்கிறதுங்கிறதையும் நீங்கள் புரி தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். இதில் பா நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னு சொன்னால் சொத்து விவரத்தை தான் நீங்கள் பார்க்கணும். அதாவது இந்த ஓனர்ஷிப், நீங்கள் இருக்கிற வீடு உங்களுக்கு சொந்தமாக இருக்குமே ஆனால், உங்களுக்கு உரிமையாக இருக்குமே ஆனால் இதுக்கு உங்களுக்கு சைஃபர்னு சொல்லி காட்டப்படும். அதே மாதிரி இதில் இந்த இருக்கிற பயனுகரிக்கு வந்துச்சு வீடு இல்லை, இவர் மகள்ற வீட்லேயோ அது வாடகை வீட்டில் இருக்கிறதுனால அவருக்கு வந்துடுச்சு ஒரு புள்ளி வழங்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு இவருக்கு சொந்தமாக வீடு இருக்குமே ஆனால் இவருக்கு இடத்துல சைஃபருங்கிற அடையாளம் காட்டப்பட்டிருக்கும். அதே மாதிரி not having ownership of the house or building of family member, இவங்களோட குடும்ப மெம்பரில் இருக்கிறவங்க யாராவது உறுப்பினருக்கும் இது சொந்தம் இல்லை என்று சொல்லி இருக்குமே ஆனால் அந்த நீங்கள் இருக்கிற வீடு உங்களோட குடும்பத்துக்கும் சொந்தம் இல்லைன்னு சொல்லி போ நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் இதுக்கு ஒரு புள்ளி கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் உங்களோட சொந்தமான வீடு அல்லது உங்களோட குடும்பத்துடைய வீடு மா வீடுன்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் வாரவங்கள்கிட்ட அல்லது நீங்கள் கொடுத்த தகவல் அப்படி இருந்தால் இதுக்கு நீங்கள் சைபர் அடையாளம் தான் உங்களுக்கு காட்டப்படும். அதே மாதிரி பாருங்கள், not having at least ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அதாவது சைபர் தசம் அஞ்சு ஏக்கரில் உங்களுக்கு என்னன்னு சொன்னால் நிலம் இருக்குமே ஆனால், உங்களுக்கு சொந்தமாக நிலம் இருக்குமே ஆனால் உங்களுக்கு வடத்தில் சைபர் அடையாளம் காட்டப்படும். ஆனால் உங்களுக்கு அப்படி எதுவுமே இல்லை, உங்களுக்கு சைபர் தசம் அஞ்சு ஏக்கரில் எந்த விதமான நிலமும் இல்லை அவ்வாறுன்னு சொன்னால் உங்களுக்கு இடத்துல ஒரு இலக்கம் காட்டப்பட்டு உங்களுக்கு புள்ளி ஒன்று வழங்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி பாருங்கள், அட்லீஸ்ட் ஒன் ஏக்கரில் உங்களுக்கு விவசாய நிலங்கள் இருக்குமே ஆனால் உங்களுக்கு வந்துடுச்சு ஒரு புள்ளி வழங்கப்பட மாட்டாது. உங்களுக்கு அவ்வாறு எந்த விதமான நிலங்களும் இல்லை, விவசாய நிலங்கள் எதுவுமே இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு இதில் ஒரு புள்ளி வழங்கப்படும். அப்போ நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும், உங்களுக்கு இதில் சொத்துக்கள் வகையில் எதுவும் எதுவும் இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு சொத்துக்களுக்கு வந்துச்சு எதுவும் உங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு புள்ளி வழங்கப்பட மாட்டாது. அதுக்கு சைபருங்கிற இதுதான் உங்களுக்கு காட்டப்படும். அவ்வாறு எதுவுமே இல்லை, உங்களுக்கு சொத்து எதுவுமே இல்லை, நிலங்கள் இல்லை, எதுவுமே இல்லைன்னு சொல்லி நீங்கள் வந்தவங்கள்ட்ட சொல்லியிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு இலக்கம் இடத்தை காட்டப்பட்டு உங்களுக்கு ஒரு புள்ளி அதிகரிப்பு செய்யப்பட்டிருக்கும். அதே மாதிரி பாருங்கள், உங்களுக்கு வாகனங்கள் மோட்டார் பைக்கோ அல்லது த்ரீ வீலோ காரோ அல்லது ஆட்டோவோ பேனோ லொரியோ ஜீப்போ எதுவோ இருந்தாலும் சரி உங்களுக்கு இருக்குமே என்று சொல்லி நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னு சொன்ன இடத்துல சைபர்னு சொல்லி காட்டப்பட்டிருக்கும். அவ்வாறு எதுவுமே உங்கள்கிட்ட இல்லை, வாகனங்கள் எதுவுமே இல்லைன்னு சொல்லி நீங்கள் வந்தவங்கள்ட்ட சொல்லியிருந்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒன்றுன்னு சொல்லி விடத்தை அவங்க புள்ளி வழங்கியிருப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, not having at least assets related economic ஆக்டிவிட்டிஸ்ன்னு சொன்னால் உங்களுக்கு சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட இதுகள் வந்துட்டு, அதாவது போட்டுகள் அல்லது வேற ஏதாவது மிஷின்கள் வியாபாரம் செய்கிறதுக்கான ஏதாவது வாகனங்கள் இருக்குமே ஆனால் உங்களுக்கு புள்ளி இதில் சைபர்னு சொல்லி காட்டப்பட்டு எந்த விதமான புள்ளியும் வழங்கப்பட மாட்டாது. ஆனால் உங்களுக்கு அவ்வாறு எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இவ்விடத்துல ஒன்று காட்டப்படும். இருக்குன்னு சொல்லி நீங்கள் இருந்தீங்கன்னா, அதாவது போட்டோ ஏதாவது எந்த விதமான சொத்துக்களோ எதுவும் இருக்குன்னு சொல்லி போ கொடுத்தீங்கன்னு சொன்ன வாரவங்கள்ட்ட இவ்விடத்துல உங்களுக்கு சைபர் அடையாளம் காட்டப்பட்டு உங்களுக்கு அதிலிருந்து புள்ளி வழங்கப்பட மாட்டாது. அதனால் உங்களுக்கு Aswesuma கொடுப்பனவு கூடுதலாக கிடைக்காமலுக்கு குறைவாகத்தான் கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, உங்களை வீட்டில் நீங்கள் கோழிகள் வளர்ப்பீர்களே ஆனால், அதே மாதிரி ஆடுகள் மாடுகள் ஏதோ ஒன்று வளர்ப்பீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சைபர்னு காட்டப்பட்டு புள்ளி வழங்கப்பட மாட்டாது. அவ்வாறு எதுவுமே இல்லை உங்கள்கிட்டன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு புள்ளி வழங்கப்படும். அதே மாதிரி பாருங்க, ஹவுசிங் கண்டிஷன் சொல்லி போட்டிருக்கிறாங்க. அதில் வந்துட்டு உங்களோட வீடு வந்துட்டு கூரையாலேயோ அல்லது தகரத்தாலேயோ இருக்குமே ஆனால் உங்களுக்கு ஒரு புள்ளி வழங்கப்படும். ஆனால் உங்களோட வீடுகள் மாடி வீடுகளாகவும் அவ்வாறு அந்த பெரிய பெரிய வீடுகளாகவும் இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு புள்ளி வழங்கப்பட மாட்டாது. ஆனால் நீங்கள் கூரைகளாகவோ அல்லது மற்ற மற்ற இதுமாக இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு புள்ளி வழங்கப்படும். அதே மாதிரி தான் நினைக்கிற அனைத்து விதமான இதுகளும். அதே மாதிரி பாருங்கள், அடுத்தது ஹோம் ஃபேர்மன் உங்களுக்கு சொந்தமான இடமாக இருந்தால், அதே மாதிரி உங்களோட இதுகள் வந்துட்டு பெர்மனண்ட்டாக இருக்குமே ஆனால் அந்த நிலங்கள் அந்த உங்களுடைய ரூஃப்கள் வந்துட்டு கூரைகள் எல்லாம் வந்துக்கிட்டு அழகானதாக இருக்குமே ஆனால் உங்களுக்கு புள்ளி வழங்கப்பட மாட்டாது. அவ்வாறு இல்லாமலுக்கு நீங்கள் வந்துட்டு க சிரமப்படுறவர்களாக இருப்பீர்கள் ஆனால் வீட்டில் எந்தவித வசதியும் இல்லாமல் சிரமப்பட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு புள்ளி வழங்கப்படும். அதே மாதிரி உங்களோட டோட்டல் ஃப்ளோர் ஏரியா உங்களோட அஞ்சூறு ஏக்கர் உங்களுடைய நிலங்கள் வந்துட்டு வீடு இருக்கிற நிலம் வந்துட்டு அஞ்சூறு ஸ்கொயர் ஃபீட்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு புள்ளியும் வழங்கப்பட மாட்டாது. அதுக்கு குறைவாக இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு புள்ளி வழங்கப்படும். அதே மாதிரி நீங்கள் குடிக்கிற தண்ணீர் வந்துட்டு குளோரின் தண்ணீராக இருந்தால், நீங்கள் வாட்டர் சப்ளைனூடாக நீர் கட்டணம் செலுத்தி எடுத்துக்கிற தண்ணீராக இருந்தால் உங்களுக்கு புள்ளி வழங்கப்பட மாட்டாது. அவ்வாறு இல்லாமலுக்கு நீங்கள் கிணற்று நீர்களை பாவிப்பீர்களே ஆனால் உங்களுக்கு அதில் ஒரு புள்ளி வழங்கப்படும். அதே மாதிரி உங்களுக்கான டொய்லெட் வசதிகளை கேட்டிக்கிறாங்க, அதுகள் எவ்வாறு இருக்குங்கிறது கேட்காங்க. அவ்வாறு உங்களுக்கு டொய்லெட் வசதிகள் இருக்குமே ஆனால் உங்களுக்கு புள்ளி வழங்கப்பட மாட்டாது. இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு புள்ளி வழங்கப்படும். அதே மாதிரி உங்களோட எலக்ட்ரிசிட்டி, உங்களுக்கு கரண்ட் வசதிகள் இருக்குமே ஆனால் உங்களுக்கு புள்ளி வழங்கப்பட மாட்டாது. அவ்வாறு இல்லைன்னு சொன்னால் புள்ளி வழங்கப்படும். அதே மாதிரி மாதிரி பாருங்கள், ஃபெமிலி டெமோக்ராஃபின்னு சொல்லி கடைசியாக ஒன்றை கேட்டிருக்கிறாங்க. இது வந்துட்டு டிபெண்டன்ஸ் ரேடியஸ். இப்போ உங்களோட குடும்பத்தில் இப்போ நீங்கள் இருப்பீங்க, உங்களோட தாய் இல்லை தந்தை இருப்பாங்க, அவங்க வந்துடுச்சு உங்களுக்கு கூட இருக்கிறாங்க, நீங்கள் அவங்கள பார்த்துக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் இதுக்கு உங்களுக்கு ஒரு புள்ளி வழங்கப்படும். அதே மாதிரி பதினைந்து வயதுக்கு தொடக்கம் அறுபத்தி நாலு வயதுக்கு மேற்பட்டவர்கள் அப்படி இருப்பார்கள் ஆனால் உங்களோட வீட்டில் இருந்தாங்கன்னு சொன்னாலும் அதுக்கு ஒரு புள்ளி வழங்கப்படும். அதே மாதிரி சிங்கிள் பேரண்ட் ஃபேமிலி இருப்பார்களே ஆனால் உங்களோட வீட்டில் வந்துட்டு தாய் மட்டும் இல்லாது தந்தை மட்டும் உங்களோட அரவணைப்பில் இருந்தாங்கன்னு சொன்னாலும் உங்களுக்கு இதில் கிடைக்கும். அவ்வாறு இருந்தாங்கன்னா அதுக்காக வேண்டி அவங்களுடைய பேர் விவரத்தெல்லாம் நீங்கள் கொடுக்க போகிறதில்ல. அவ்வாறு நீங்கள் அவங்களோட பேர் விவரத்தை கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட அப்ளிகேஷனுக்குள்ளே அவங்க வந்திருப்பாங்க. அவங்களுக்கு தன்னிச்சையாக நீங்கள் வேறையாக அவங்களுக்கு அப்ளிகேஷன் போட முடியாமல் போய்விடும். அதனால் அவங்களோட பேர் விவரத்தை கொடுக்காமலுக்கு அவ்வாறானவர்கள் எங்களுடன் இருக்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் காட்டுங்கள். அவ்வாறு காட்டினீர்கள் ஆனால் தான் இதற்கான ஒரு புள்ளிகள் வழங்கப்படும்.
இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குமேயானால் அல்லது உங்களுடைய புள்ளிகள் வழங்கப்பட்டதில் உங்களுக்கு எதுவும் மாற்று கருத்துக்கள் இருக்குமேயானால் நீங்கள் அது தொடர்பான கடிதங்களை எழுதி உங்களுடைய நியாயத்தை பெற்று பெற்றுத்தர கோரி ஜனாதிபதி செயலகத்துக்கு கடிதத்தை எழுதி கொள்ள முடியும் என்று சொல்லி கூறிக்கொள்கிறேன். இதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமேயானால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க அல்லது WhatsApp இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு உங்களுடைய மேலதிக சந்தேகங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. எந்த WhatsApp குழுமத்தினுடைய லிங்கை வந்துடுச்சு டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கிறேன், அதோட சேர்த்து கமெண்ட்ஸ்லையும் பின் பண்ணி வச்சிருக்கிறேன். நீங்கள் WhatsAppல ஜாயின் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. மறக்காம இதை ஷேர் செய்து கொள்ளுங்க. மீண்டும் ஒரு வீடியோவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.